அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஷ்ஷைக் சாலிஹ் அல் முனஜ்ஜிஹ் அவங்களோட தொகுத்த நூத்தி எழுவத்தி மூணு நற்செயல்கள் அப்படிங்கிற தொகுப்புல இருந்து நம்ம நூத்தி ஐம்பது நற்செயல்களை நம்ம பார்க்க போறோம். இந்த ஹஜ் பெருநாளுடைய முதல் பத்து நாட்கள்ல இந்த அம் நூத்தி ஐம்பது அமல்களை நமக்கு செய்யும் போது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய நெருக்கத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் அவனிடமிருந்து மகஃபிரத்தையும் பெற்றுத்தரும் அப்படிங்கிற அடிப்படையில இப்ப பார்ப்போமா. நம்பர் ஒன்னு, இதுல இந்த நற்செயல்கள்ல நம்பர் ஒன்னு நம்ம கவுண்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்ம நிய்யத்தை சரி பண்ணணும். நம்ம நிய்யத்தை தூய்மையா வைக்கணும். இஹ்லாஸோடு தக்குவாவோடு அல்லாஹுவுக்காக நான் இந்த அமல் செய்யறேங்கிற எண்ணத்தை பரிசுத்தமாக்கிட்ட அடுத்து நம்பர் கவுண்டிங்க்கு போவோம். நம்பர் ஒன்னு, கடமையான தொழுகைகளை உரிய நேரத்துல தாமதப்படுத்தாம கலாவாக்காம நாம நிறைவேற்றுறது. ரெண்டு, உபரியான நோன்புகளை நோக்குறது, அதாவது அரஃபா இன்க்ளூடட், அரஃபா நோன்பு அந்த மற்ற நோன்புகளை. மூணு, சதக்காக்கள் கொடுக்கிறது. நாலாவது, லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற அந்த அல்லாஹுடைய திக்ரை செய்யறது. அஞ்சாவது, தஸ்பீஹ் சுப்ஹானல்லாஹ் சொல்றது. ஆறாவது, தஹ்மீத் அல்ஹம்துலில்லாஹ் சொல்றது. ஏழாவது, தக்பீ தக்பீர் அல்லாஹு அக்பர் சொல்றது. எட்டாவது, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ், அல்லாஹுடைய பொக்கிஷம், சொர்க்கத்தின் பொக்கிஷம், அந்த திக்ரை செய்யறது. ஒன்பதாவது, நம்ம அதான் சொல்லும் போது அதுக்கு பதில் சொல்றது. பத்தாவது, இஸ்திக்ஃபார் செய்யறது. பதினொன்னாவது, துஆ செய்யறது, நிறைய நமக்கு தேவையான விஷயங்களை துஆ செய்யறது. பனிரெண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து சொல்றது. பதிமூணாவது, குர்ஆனை ஓதுறது. பதினாலாவது, அந்த ஓதுன குர்ஆனை விளங்க முயற்சி செய்யறது. பதினஞ்சாவது, அந்த குர்ஆனை மனனம் செய்வது. பதினாறாவது, குர்ஆனை கற்பது. இது வரைக்கும் குர்ஆனை நம்ம கத்துக்கலன்னா இப்ப நிய்யத்து வச்சு குர்ஆனை கற்கிறது, கத்துக்கிறது. பதினேழாவது, தப்சீரை படிக்கிறது, குர்ஆனுக்குரிய விளக்கமான தப்சீரை படிக்கிறது. பதினெட்டாவது, குர்ஆனை கற்றுக் கொடுப்பது. நாம கற்றுக்கொண்ட குர்ஆன் இருக்கு இல்லையா, அந்த குர்ஆனை அழகிய முறையில கற்றுக் கொடுக்கிறது. குறிப்பா சிறுவர்களுக்கு சூரா ஃபாத்திஹாவை நம்ம கற்றுக் கொடுக்கும் போது அவங்க வாழ்நாளெல்லாம் அதை அமல் செய்வாங்க, ஓதி நமக்கு மிகப்பெரிய நன்மையை தத்து கற்றுக் கொடுக்கும், சேர்த்து கொடுக்கும் இன்ஷா அல்லாஹ். பத்தொன்பதாவது, தௌபா செய்யறது. அப்போ முன்னாடி இஸ்திக்ஃபார் சொன்னோம், அது பாவ மன்னிப்பு தேடுறது. தௌபானா அந்த தாப தௌ அந்த பாவத்திலிருந்து மீண்டு அதை பக்கம் போகாம திரும்புறதுதான் தௌபா. இருபதாவது, பெற்றோருக்கு நன்மை செய்வது. சுப்ஹானல்லாஹ், இந்த பெற்றோருக்கு நன்மை செய்யக்கூடிய விஷயத்துல அல்லாஹ் சுப்ஹான அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, ஜிஹாதை விட ஒரு தோழர் ஜிஹாதுக்காக வந்து கேட்கறாங்க, ஜிஹாதுக்கு வரணும்னு, உங்களுக்கு பெற்றோர் இருக்கா, போய் அவங்களோட நல்ல நல்ல முறையில நடந்துக்கங்க, உங்களுக்கு அந்த ஜிஹாதுடைய நன்மை கிடைக்கும். ஒருத்தர் ஹஜ்ஜுக்கு போறதுக்காக வந்து கேட்கறாங்க, அப்போ உங்களுக்கு பெற்றோர் இருக்காங்களா, அவங்களோட நல்ல முறையில நடந்துக்கங்க, ஹஜ்ஜை விட பெரிய அமலை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்றாங்க. சுப்ஹானல்லாஹ். அப்போ பெற்றோர்களை பேணுறது. அதுக்கடுத்து ரத்த உறவை பேணுறது. அதுக்கடுத்து பெற்றோர்களை பெற்றோர்களுடைய நண்பர்களோடு சேர்ந்து வாழ்றது. சுப்ஹானல்லாஹ், பெற்றோரோடு சேர்ந்து வாழ்றதே இந்த காலத்துல இருக்க பிள்ளைங்களுக்கு சேலஞ்சா இருக்கக்கூடிய நேரத்துல பெற்றோர்களோட நண்பரோட சேர்ந்து வாழ்றது. அல்லாஹ் அப்படிப்பட்டவர்களை எங்களை ஆக்கி வையா அல்லாஹ். இருபத்தி மூணாவது விருந்தினர்களை கண்ணியப்படுத்துவது. இருபத்தி நாலாவது அந்த விருந்தினர்களுக்கு நம்மால முடிந்த அன்பளிப்புகளை கொடுக்கிறது. இருபத்தி அஞ்சாவது அண்டை அயலவர்களோட நல்ல முறையில நடந்துக்கிறது. இருபத்தி ஆறாவது சலாம் சொல்வது, ஒருத்தர் இன்னொருத்தரை பார்த்தா சலாம் சொல்வது. இருபத்தி ஏழாவது நல்ல வார்த்தைகளை பேசுவது, கெட்ட வார்த்தைகள் வந்து விலகி இருப்பது. இருபத்தி எட்டாவது இரவுல தஹஜ்ஜு தஹஜ்ஜுத்து தொழுக, மற்ற வணக்கங்கள்ல ஈடுபடுறது, இரவுல வணங்குறது. இருபத்தி ஒன்பதாவது முன்பின் சுன்னத்துக்களை பேணி தொழுகிறது. சுன்னத் முஅக்கதா இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான சுன்னத்துக்களை பேணி தொழுகிறது. முப்பதாவது துஹா தொழுக தொழுகிறது. முப்பத்தி ஒண்ணு காலை மாலை திக்ர் செய்யறது. முப்பத்தி ரெண்டு சந்தர்ப்ப துவாக்கள், வீட்டுக்குள்ள வர்றது, வீட்டை விட்டு வெளியே போகிறது, பள்ளியில போகிறது, பள்ளியில இருந்து வெளியே வர்றது, சாப்பிட்டா ஓதுறது, சாப்பிட்டு முடிச்சா ஓதுறது, தூங்கும் போது ஓதுறது, ஒருத்தரை பார்த்தா அவங்களுக்கு அழகான முறையில துவா செய்து, இப்படி ஒவ்வொரு நேரத்திலையும் சந்தர்ப்ப துவாக்கள் இருக்கு இல்லையா, அந்த சந்தர்ப்ப துவாக்களை ஓதுறது. முப்பத்தி மூணு ஒளிவோட தூங்க போறது, ஒழு ஒழு செஞ்ச நிலையில இந்த பத்து நாளைக்கு அதை ட்ரை பண்ணி பார்ப்போம், இன்ஷா அல்லாஹ் அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். முப்பத்தி நாலாவது ஜும்மா நாள்ல குளிக்கிறது. இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஜும்மாவுடைய நாளா இருக்கு, ஜும்மா நாள்ல குளிக்கிறது. அதுக்கடுத்து நம்ம நறுமணம் பூசுறது. பெண்களா இருந்தா வெளியே போகல ஸ்மெல் வரக்கூடிய நல்ல வாசனை வரக்கூடிய அந்த இதை பூசக்கூடாது, நார்மல் வாசனை இல்லாத பூசலாம். ஆஹ் முப்பத்தி ஆறாவது சீக்கிரமா பள்ளிக்கு போறது. முப்பத்தி ஏழாவது இமாமுக்கு பக்கத்துல இருக்கிறது. முப்பத்தி எட்டாவது இடைவெளிகளை நிரப்புறது. ஒரு சபைக்கு போனோம்னா அங்கங்க அப்படியே இடம் விட்டு சவுத்து ஓரமா சாஞ்சு உட்காராம எல்லாரும் சேர்ந்து இடைவெளிகளை நிரப்பி உட்கார்றது. முப்பத்தி ஒன்பதாவது சஃப்புகளை நிரப்பி சரி செய்யறது. நாற்பதாவது மலர்ந்த முகத்தோட பிறர்கிட்ட பேசுறது. மூஞ்சியை இறுக்கமா வச்சுக்கிட்டு கடுகடுப்பா வச்சுக்கிட்டு இல்லாம சிரிச்ச முகத்தோட மலர்ந்த முகத்தோட பேசுறது. நாற்பத்தி ஒண்ணு அல்லாஹ்வின் அடி அல்லாஹுடைய படைப்புகளை பார்த்து சிந்திக்கிறது. நாற்பத்தி ரெண்டாவது கஷ்டப்படுபவருக்கு கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு உதவுறது. அது யாரா இருந்தாலும் சரி, யாரெல்லாம் சிரமத்துல கஷ்டத்துல இருக்காங்களோ அவங்களுக்கு நம்ம உதவுறது. நாற்பத்தி மூணாவது பிறரின் தொல்லைகளை சகிச்சுக்கிறது. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர். நாற்பத்தி நாலாவது பிறரோட நல்ல முறையில நடந்துக்கிறது. நாற்பத்தி அஞ்சாவது மென்மையா இருக்கிறது, சாந்தமா சாஃப்டா இருக்கிறது. நாற்பத்தி ஆறு சிரிச்ச முகத்தோட பிறரை வரவேற்கிறது. நாற்பத்தி ஏழாவது கோபத்தை அடக்கிறது. சுப்ஹானல்லாஹ், கோபத்தை அடக்கிறது. நாற்பத்தி எட்டு வாக்குறுதியை பேணுறது. நாற்பத்தி ஒன்பதாவது செய்த பாவத்திற்கு ரெண்டு ரக்காயத்தை தொழுதுட்டு அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்கறது. ஐம்பதாவது ஒழு செய்த பின்னாடி உழுவுடைய காணிக்கையான ரெண்டு ரக்காயத்தை தொழுகிறது. அல்ஹம்துலில்லாஹ்.
அடுத்து ஐம்பத்தி ஒன்னாவது பிறருக்கு நல்லத நல்லதை நாடுறது. ஐம்பத்தி ரெண்டு மார்க்கத்தை தெரியாதவருக்கு கற்றுக் கொடுப்பது. ஐம்பத்தி மூணு நன்மையை ஏவுறது பிறருக்கு. நான் ஐம்பத்தி நாலு தீமையை தடுக்கிறது. ஐம்பத்தி அஞ்சு பாதிக்கப்பட்டவருக்கு உதவி செய்யறது. ஐம்பத்தி ஆறாவது பார்வையை தாழ்த்துறது. எங்க போனாலும் என்ன இருக்கு அப்படின்னு ஆய்வு பண்ணாம பார்வைகளை தாழ்த்துறது. ஐம்பத்தி ஏழு பிறரை அல்லாஹ்வுக்காக சந்திக்கிறது, அடுத்தவங்களை அல்லாஹ்வுக்காக சந்திக்கிறது. ஐம்பத்தி எட்டு ஜனாசாவுல கலந்து கொள்றது. ஐம்பத்தி ஒன்பது இறந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்றது. அறுபதாவது நோயாளியை விசாரிப்பது. அறுபத்தி ஒண்ணு விருந்து விருந்துக்கு யாராச்சும் நம்மளை கூப்பிட்டாங்கன்னா அந்த விருந்தை ஏற்று அங்க போறது. அறுபத்தி ரெண்டு கவலையில இருப்பவருக்கு ஆறுதல் சொல்றது. அறுபத்தி மூணு ஒரு தொழுகை முடிச்சு முடிச்சிட்டு மறு தொழுகை எதிர்பார்த்து காத்திருக்கிறது. சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ அழகிய அமல்கள். அறுபத்தி நாலு மார்க்க சபைகள்ல கலந்து கொள்றது. அறுபத்தி அஞ்சு உலமாக்களை கண்ணியப்படுத்துறது. அறுபத்தி ஆறு இஸ்லாத்தின் மீது ஏற்படும் சந்தேகங்களுக்கு பதில் கொடுக்கிறது. அறுபத்தி ஏழாவது சுன்னாக்களை பேணுவது, அதை பரப்புறது. சுன்னத்தை நாமும் செய்யறதோட பிறருக்கும் அதை சொல்லிக் கொடுக்கிறது. அறுபத்தி எட்டு அன்பளிப்பு பிறருக்கு கொடுக்கிறது. அறுபத்தி ஒன்பது பிறரை சந்திக்கும் போது முசாஃபா செய்யறது. எழுபது பெரியவர்களை கண்ணியப்படுத்துறது. எழுபத்தி ஒன்னாவது கடனை நல்ல முறையில திருப்பி கொடுக்கிறது. வாங்கிலேயே கொடுக்க கூடாதுங்கிற நியத்தோட இல்லாம வாங்கின கடனை அழகா திருப்பி கொடுக்கிறது. எழுபத்தி ரெண்டாவது தேவை உடையவர்களுக்கு கடன் கொடுத்து உதவுறது. எழுபத்தி மூணாவது கடனாளிக்கு சலுகையை செய்யறது. எழுபத்தி நாலாவது தள்ளுபடியே செய்ய முடிஞ்சா தள்ளுபடி செய்யறது. எழுபத்தி அஞ்சு கடனை கொடுக்க முடியாதவருக்கு உதவி செய்யறது. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர். மேலதிகமான இதெல்லாம் மிகப்பெரிய அமல். எழுபத்தி ஆறாவது நல்ல அறிவுரை பரிந்துரை செய்யறது. எழுபத்தி ஏழு கவலையோட இருப்பவருக்கு ஆறுதல் சொல்றது. எழுபத்தி எட்டு பாதையில தொல்லை தரக்கூடிய ஏதாச்சும் சம்திங் கடந்துச்சுன்னா அதை ஓரமா ஒதுக்கி போடுறது, இல்லை அதை அந்த இடத்துல இருந்து மூவ் பண்றது, ரிமூவ் பண்றதா. எழுபத்தி ஒன்பதாவது வியாபாரத்துல கொடுக்கல் வாங்கல்ல உயர்ந்த பண்போட நடந்துக்கிறது. எண்பதாவது முஸ்லீம் முஃமினுடைய குறைய மறைக்கிறது. எங்க பார்த்தாலும் சொல்லி தெரியாம ஒரு ஒரு முஃமினுடைய குறைய மறைக்கிறது. எண்பத்தி ஒண்ணு அனாதைய பொறுப்பேற்றுக் கொள்றது. எண்பத்தி ரெண்டு விதவைகளுக்கு உதவுறது. எண்பத்தி மூணு பள்ளி கட்டுவது அல்லது அதுக்கு பங்களிப்பு செய்யறது. மாஷா அல்லாஹ், இதெல்லாம் அழகான பணிகள் நமக்கு பக்கத்திலேயே இருக்கு.
எண்பத்தி நாலு நல்லதை பிறருக்கு சொல்லிக் கொடுப்பது. எண்பத்தி அஞ்சு நல்ல நூல்களை வெளியிடுறது. எண்பத்தி ஆறு அவைகளை தொலை தொடர்பு மூலமாக இஸ்லாமிய அறிவை கொண்டு போய் சேர்ப்பது. அதாவது வந்து நல்ல நூல்களை வெளியிடுறது, அதுகளை நல்ல இப்ப பாத்தீங்களா நல்ல தொலை தொடர்புகள் இருக்கு, அது மூலம் இதெல்லாம் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கிறது. எண்பத்தி ஏழாவது நாம் உபதேசங்களை கேட்பதோட பிறரையும் கேட்க செய்யறது. எண்பத்தி எட்டு குர்பானி கொடுத்து அதை ஏழைகளுக்கு சென்றடைய செய்யறது. எண்பத்தி ஒன்பது கணவன் மனைவி ஒத்தாசையோட இருப்பது. அல்ஹம்துலில்லாஹ். தொண்ணூறு இருவருக்கும் மத்தியில சமாதானம் செய்யறது. யாருக்காவது சண்டை பிரச்சனை இருந்தா அவங்க பெருசுபடுத்தி விடாம சமாதானம் பண்ணி வைக்கிறது. தொண்ணூத்தி ஒண்ணு நல்லவரோட நட்பு கொள்றது. தொண்ணூத்தி ரெண்டு வக்ஃப் செய்யறது. தொண்ணூத்தி மூணு ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ், அதாவது வந்து ஹஜ் செய்யறது. தொண்ணூத்தி நாலாவது நாம் ஒருவரை அல்லாஹுக்காக நேசிக்கிறது. தொண்ணூத்தி அஞ்சு அல்லாஹுக்கு பிறர் அல்லாஹுக்காக பிறரை மன்னிக்கிறது. தொண்ணூத்தி ஆறு பிறருக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்யறது, ஒரு பொருளை தூக்கி கொடுக்கறது, ஒரு வழிகாட்டுறது, இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம நல்ல விஷயங்களை செய்யறது. தொண்ணூத்தி ஏழாவது பிறருடைய உள்ளத்துல மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை செய்யறது. தொண்ணூத்தி எட்டு ஏழைகளுக்கு நம்ம உணவளிப்பது. தொண்ணூத்தி ஒன்பது அனாதையின் தலையை தடவி கொடுக்கிறது. நூறாவது ஒழு செய்யறோம் இல்லையா, அந்த ஒழுவை பரிபூரணமா செய்யறது. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து நூத்தி ஒன்னாவது நமது சகோதரர்கள் பெண் குழந்தைகளை நல்ல முறையில வளர்க்கிறது. நம்ம சகோதரிகளா இருந்தாலும் சரி, நம்மளுடைய பெண் குழந்தைகளா இருந்தாலும் சரி, அவங்கள நல்ல முறையில வளர்க்கிறது. நூத்தி ரெண்டாவது தனது மனைவிக்கு செலவு செய்யறது, பிள்ளைகளுக்கு அல்லாஹ்வுக்காக செலவு செய்வது. நூத்தி மூணு மனைவி கணவனை அழைப்பை ஏற்று கட்டுப்படுவது. மனைவியாகிய ஒவ்வொரு பெண்ணும் கணவனுடைய அழைப்பை ஏற்று கட்டுப்படுவது. நூத்தி நாலு மனைவி வீட்டு வேலைகளை செய்வது, அதற்கு உதவியாக கணவன் இருப்பது. மாஷா அல்லாஹ், கேட்கவே சந்தோஷமா இருக்குல்ல, அப்படித்தான் இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்ய அல்லாஹ். நூத்தி அஞ்சு பள்ளிகளை சுத்தமாக வைத்துக் கொள்வது. நம்ம பள்ளிக்கு போறோம் இல்லையா, பள்ளி அல்லாஹுடைய வீடா இருக்கு, அந்த பள்ளி வாசல்களை இறை இல்லங்களை சுத்தமா வச்சிருக்கிறது. நூத்தி ஆறு பிறருக்கு தண்ணீர் கொடுக்கிறது தேவைப்படக்கூடியவர்களுக்கு. நூத்தி ஏழு நமக்கு நன்மை செய்வதற்கு நன்றி செலுத்துவது. யாரெல்லாம் நமக்கு நன்மை செஞ்சாங்களோ அவங்களுக்கெல்லாம் நன்றி செலுத்துறது. நூத்தி எட்டு உதவியவருக்கு துவா செய்யறது. யாரெல்லாம் நமக்கு உதவி செஞ்சாங்களோ அவங்களுக்கு துவா செய்யறது. நூத்தி ஒன்பது அல்லாஹின் அச்சத்தில் அழுவது. அல்லாஹ்வை நினைச்சு அவனுடைய ஒவ்வொரு விஷயங்களை நினைச்சு அழுகிறது. நூத்தி பத்தாவது ஷஹாதத்தின் வீர மரணத்தை தாய் அல்லான்னு நம்ம அல்லாஹ் இடத்துல ஷஹீதை விரும்பி துவா செய்யறது. நூத்தி பதினொன்னாவது விருந்தில் ஏழைகளை அழைத்து கொண்டு அந்த விருந்துல ஜாயின் பண்ணிக்கிறது.
நூத்தி பன்னெண்டாவது நாம் வெண்மையான ஆடைகளை அணிவது. நூத்தி பதிமூணாவது நரையை மருதாணி இட்டு அப்படி அழகா மாற்றி கொள்வது. நூத்தி பதினாலு நல்ல நிய்யத்துல ஆஹ் மரத்தை நடுறது ஒரு நல்ல எண்ணத்தோட. நூத்தி பதினஞ்சாவது மூமின்களுக்கு உதவிகள் செய்வது. நூத்தி பதினாறாவது மூமின் ஆண் பெண்களுக்கு பாவ மன்னிப்பு தேடுறது. நூத்தி பதினேழாவது தற்போது அதாவது வந்து கற்பொழுக்கம் பேணுறது, நம்மளுடைய ஒழுக்கத்தோட நடந்துக்கிறது. நூத்தி பதினெட்டு மார்க்கம் கற்றுத்தந்த வழியில ருக்கியா செய்யறது. நமக்கு ஏதோ கண் திஷ்டி ஏதோ ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் கற்றுக் கொடுத்த வழியில ருக்கியா செய்யறது. நூத்தி பத்தொன்பது மரணித்தவதை குளிப்பாட்டுவது, அல்லாஹ்விடம் கூலியை எதிர்பார்த்து. ஜனாசாக்களை குளிப்பாட்டுறோம் இல்லையா, அல்லாஹ்ட்ட கூலியை எதிர்பார்த்து இந்த பணியை செஞ்சா அல்ஹம்துலில்லாஹ். நூத்தி இரா நூத்தி இருபதாவது நோன்பு திறப்பதை அவசரப்படுத்துவது. நூத்தி இருபத்தி ஒண்ணு சஹர பிற்படுத்துறது. நூத்தி இருபத்தி ரெண்டு மோமின்களுக்கு நல்லது நடந்தால் அவர்களுக்கு வாழ்த்து சொல்வது. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர். நூத்தி இருபத்தி மூணாவது வசியத்தை எழுதி வைக்கிறது. நூத்தி இருபத்தி நாலாவது ஆஹ் ஆடை இல்லாதவர்களுக்கு ஆடை கொடுப்பது. நூத்தி இருபத்தி அஞ்சாவது செருப்பை வலதிலிருந்து அணுவது. சுப்ஹானல்லாஹ், செருப்பு போடுறது முதல் கொடு கொண்டு சொல்லி கொடுக்கக்கூடிய மார்க்கம். நம்ம ஷூ போட்டோம்னா செப்பல் போட்டோம்னா வலது கால்ல இருந்து ஆரம்பிக்கிறது. நூத்தி இருபத்தி ஆறாவது ஆஹ் காலணியை இடதிலிருந்து, அதாவது கலட்டும் போது இடது பக்கத்துல இருந்து கலட்டுறது. நூத்தி இருபத்தி ஏழாவது தண்ணியை உட்கார்ந்து குடிக்கிறது. நூத்தி இருபத்தி எட்டு மரண நேரத்துல இருக்கிறவங்களுக்கு களிமா சொல்லி குடிக்கிறது. நூத்தி இருபத்தி ஒன்பதாவது எல்லா விஷயங்களையும் எல்லா விஷயத்தையுமே பிஸ்மி கூறி ஆரம்பிக்கிறது. அப்ப அது ரெண்டா கொடுத்துருக்காங்க. எல்லா விஷயத்தையும் நூத்தி இருபதாவது நூத்தி அதாவது வந்து பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்கிறது நூத்தி இருபத்தி ஒன்பதாவது விஷயம். நூத்தி முப்பது வந்து பல் விளக்குறது, மிஸ்வாக் செய்யறது இருக்குல்ல, அதை அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு நிறைய வழிகாட்டி இருக்கிறாங்க. அதுக்கு நூத்தி முப்பத்தி ஒண்ணு எடுத்த கடனை திருப்பி கொடுக்கிறது. ஏற்கனவே வந்த மாதிரி இருக்கு, இருந்தாலும் செக் பண்ணிக்கோங்க. நூத்தி முப்பத்தி ரெண்டாவது நாம இஸ்திகாரா செய்யறது, எந்த ஒரு வேலை செய்யும் போதும் இஸ்திகாரா செய்யறது. நூத்தி முப்பத்தி மூணு நல்ல காரியம் நடக்கும் போது அல்லாஹுக்கு நன்றிக்கான சுஜூது செய்யறது. நூத்தி முப்பத்தி நாலு நாம் சத்தியம் செய்தா அதை முறிக்கும் போது அதன் பரிகாரத்தை கரெக்டா நிறைவேற்றுறது. நூத்தி முப்பத்தஞ்சு குடும்பத்தில் உள்ளவருக்கு உதவுறது. நூத்தி முப்பத்தி ஆறு மஸ்ஜிதை நோக்கி அதிகமான எட்டுக்கள் வைத்து நடப்பது. கார்ல போகாம நடந்து போவான். ஓகே. நூத்தி முப்பத்தி ஏழாவது தொழும்போது சுத்ரா வச்சு கொள்வது, சும்மா நம்ம பாட்டுல தொழுகாம நமக்கு முன்னாடி சுத்ரா வச்சு தொழுகிறது ஒரு தடுப்பு. நூத்தி முப்பத்தி எட்டாவது குர்ஆன அழகிய முறையில கிராத்தா ஓதுறது. நூத்தி முப்பத்தி ஒன்பது அடுத்த வீட்டுக்கு போகும்போது அனுமதியை கேட்டு போறது. நூத்தி நாற்பது கொட்டாவி விடும்போது வாயை மூடுறது. நூத்தி நாற்பத்தி ஒண்ணு குர்பானி பிராணியை நல்லா குளுக்க வைக்கிறது, நல்ல சாப்பாடு கொடுத்து நல்லா வளர்க்கிறது. நூத்தி நாற்பத்தி ரெண்டு ஃபஜ்ரு தொழுத பின்னாடி சூரியன் வரும் வரை அமர்ந்து அல்லாஹ்வை திக்ரு செய்கிறது. நூத்தி நாற்பத்தி மூணு பலி பிராணியை மக்காவிற்கு அனுப்பி வைக்கிறது, இது ஒரு சுன்னா. நூத்தி நாற்பத்தி நாலு மனைவி மக்களுக்கு தொழுக சொல்லி ஏவுறது. சுப்ஹானல்லாஹ். நூத்தி நாற்பத்தி அஞ்சு உபரியான தொழுகையில கவனமா தொழுகிறது. அதை முன் சுன்னத்து, ஃபர்லு, நஃபிலு, அந்த தஹஜ்ஜுத்து, ஆஹ் மற்ற உபரியான அது எப்படியான தொழுகை இருக்குல்ல, அதுல கவனம் எடுத்து செய்யறது. நூத்தி நாற்பத்தி ஆறு தூங்கி எழுததோட நமது கைகளை கொண்டு ரெண்டு கையை அப்படி தேய்ச்சி முகத்துல தடவிக்கிறது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச சுன்னா. நூத்தி நாற்பத்தி ஏழாவது இரவு தொழுகைக்கு எழும்போது ஆல இம்ரானுடைய இறுதி பத்து வசனங்களை ஓதுறது. இன்ஷா அல்லாஹ் ட்ரை பண்ணுவோம் இன்னைக்கு இருந்து. நூத்தி நாற்பத்தி எட்டாவது ஒழுவை முழுமையா செய்யறது, பரிபூரணமா செய்யறது. நூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது தும்மியவர் அச்சன் தும்முறாங்க இல்லையா, அவங்களுக்கு பதில் சொல்றது. நூத்தி ஐம்பதாவது வித்தருடைய தொழுகைக்கு பின்னாடி ஆஹ் அதாவது வந்து உம் சுப்ஹான மலிக்கில் குதூஸ் அப்படின்ற அந்த திக்ர் இருக்கு இல்லையா, அதை மூணு தடவை சொல்றது. அப்போ நூத்தி ஐம்பதையும் இப்ப பார்த்திருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் இதல்லாத நிறைய அமல்களே இருக்கு, இதை செஞ்சாவே ஏராளம் இன்ஷா அல்லாஹ். யா அல்லாஹ், இதை அழகிய முறையில் செய்வதற்கு நீ எங்களுக்கு உதவி செய்வாயாக, ஏற்றுக்கொள்வாயாக, தூய்மையான உள்ளத்தை தந்தருள்வாயாக, இஹ்லாஸோடும் தக்வாவோடும் அமல் செய்யக்கூடிய நன்மக்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி அருள்வாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.